மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முதல்ல இந்த ஏழரை சனினா என்ன, அது என்னென்ன செய்யும்?
வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கற்றுக் கொடுப்பவரே சனீஸ்வர பகவான். அவர் 7.5 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் கொடுப்பார். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி.
ஏழரை சனியை பற்றி ரொம்ப மிரண்டு போயிருப்பாங்க. ஆனால் முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப எனக்கு எல்லா நல்ல காரியமும் வந்து அங்கே தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு மாதிரி முரணாக இருக்கே, அப்புறம் ஏன் பயப்படணும்? அதை வந்து ஒரு ராஜயோகமாக நினச்சிக்கலாமே.
தவறுகளுக்கு தகுந்தாற் போல் தீர்ப்பு கொடுக்கிறவர் தான் சனீஸ்வர பகவான். நியாயம், நீதி, நேர்மை, அரியணைக்கு அதிபதி. அது யாராக இருந்தாலும் சரி. ஒரு மனுஷன் தப்பு செய்யறான் அப்படின்னா அவனுக்கு தண்டனை காலம் 7.5 வருஷம். அதே வந்து நல்லது புண்ணியங்கள் செஞ்சிருப்பான், புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல் அவனுக்கு வந்து புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நம்ம வாழ்க்கை இப்படி தான் வாழணும்னு அந்த சனீஸ்வர பகவான் உணர வைப்பார்.
சனி பகவானுடைய பார்வைப்பட்டா என்ன?
அவர் வந்துட்டார்னா அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் போவார்.
ஏழரை சனியால் அடுத்து பாதிக்கப்படக்கூடிய ராசி என்ன? யார் மீள போறாங்க? யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்? அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் அருள்வாக்கு சித்தர் ஸ்ரீ ஸ்ரீ கௌரி சங்கர் சாமிகள் இணைந்துள்ளார்கள். வணக்கம்.
வணக்கங்க ஐயா, வாழ்க வளமுடன்.
ஐயா, இப்போ ஏழரை சனி ஜோதிடத்திலேயே வந்து எல்லாரும் மிரளக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா இந்த ஏழரை சனி. முதல்ல இந்த ஏழரை சனினா என்ன, அது என்னென்ன செய்யும்?
ஏழரை சனி என்றால் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. 9 நவகிரகங்களில் சனீஸ்வரன் என்பவர் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். கர்மவினையை நீக்குபவர் சனீஸ்வர பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கர்ம வினைனா என்ன? நம் மனித வாழ்க்கையில் பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக சொல்லப்போனால் ஒரு மனுஷன் தப்பு செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு தண்டனை காலம் 7.5 வருஷம். அதே வந்து நல்லது புண்ணியங்கள் செஞ்சுருப்பான். புண்ணியங்கள் செஞ்சு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைங்க ஐயா அப்படின்னு அவன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறவனுக்கு அந்த ஏழரை சனி வரப்போ அவன் புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல் அவனுக்கு வந்து புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வீடு கட்டுற பணி வரும், திருமண தடைகள் நீங்கும், நினைத்த காரியங்களை ஜெயிச்சு வெற்றி பெறுவாங்க, சுப விரயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கற்றுக் கொடுப்பவரே சனீஸ்வர பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல மனிதர். அவர் ஒவ்வொரு மனிதரையும் நல்ல மனிதராக உருவாக்கக்கூடியவர், செதுக்கக்கூடியவர், வடிவமைக்கக்கூடியவர். 9 நவ கிரகங்களிலே சனீஸ்வர பகவான் யாருக்கும் பாரபட்சமே பார்க்க மாட்டார். அப்படி ஒரு மனித வாழ்க்கையில் நிகழ்வுகளை ஏற்படுத்துறதும் அது ப்ளஸ்ஸாகவும் நடக்கும், மைனஸாகவும் நடக்கும். அதை கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். அவர் 7.5 ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் கொடுப்பார்.
விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி. இப்படி 2.5 ஆண்டுகள், 2.5 ஆண்டுகள், 2.5 ஆண்டுகள் 3 பகுதியாக அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட செயல்பாடுகள் இருக்கும்.
முதல்ல வந்து விரயச்சனி இல்லையா?
விரயச்சனி, ஜென்மச்சனி, ஆமாம்,
அதுக்கு பிறகு ஜென்மசனி, ராசி வீட்டிலே வந்து உட்கார்றதுனால, அடுத்து பாதசனி, அடுத்த கிரகத்துக்கு அவர் வந்து நகர்ந்துருவார்.
நகந்தரனால பாதச்சனி.
ஸோ இந்த 7.5 வருடங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பயப்படுறவங்க தான் ஹாப்பியாகவும் சொல்லுவாங்க. 7.5 சனியை பற்றி ரொம்ப மிரண்டு போயிருப்பாங்க, ஐயா எனக்கு 7.5 வருதியா அப்படிம்பாங்க. ஆனால் முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப எனக்கு எல்லா நல்ல காரியமும் வந்து அங்கே தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அது அது ஒரு மாதிரி முரணாக இருக்கே, அப்புறம் ஏன் பயப்படணும்? அதை வந்து ஒரு ராஜயோகமாக நினச்சிக்கலாமே, இல்லை வந்து ஒரு சுப யோகமாக நினச்சிக்கலாமே. ஆனால் 7.5 சனினாலே பயப்படுறோமே.
ஏழரை சனி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தவறு செய்கிறவங்க போலீஸை பார்த்து யார் பயப்படுவா? திருடன் தான் பயப்படுவான். நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு தகுந்தாற்போல் தீர்ப்பு கொடுக்கிறவர் தான் சனீஸ்வர பகவான். நியாயம், நீதி, நேர்மை, அரியணைக்கு அதிபதி. அது யாராக இருந்தாலும் சரி, சனி பகவானோட தகப்பனார் சூரிய பகவானாக இருந்தாலும் சரி, அவர் நியாயம் நீதி தான் கொடுக்கக்கூடியவர். ஒரு தனி மனித வாழ்க்கையில் அவங்க நிறையா புண்ணியம் செஞ்சுருப்பான். அவன் வாழ்க்கையில் வந்து ரொம்ப தடைகளாக இருக்கும். அப்போ சனீஸ்வர பகவான் வர கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்கள் நடக்கும். ஃபஸ்ட்டு விரயச்சனின்னு சொல்கிறது என்னென்னா சுப விரயங்கள், இடம் கிரயங்கள் ஆகும், நிலம் பூமி வாகன யோகத்தை ஏற்படுத்தும். வாகன யோகங்கிறது இரும்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது சனீஸ்வர பகவானோட அனுகிரகம் பெற்றது. வீடு கட்டிடப் பணிகள் துவங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்னா சனீஸ்வர பகவான் ஒரு சுப விரயத்தை ஏற்படுத்துவார். திருமண தடைகள் இருக்கும், திருமண காரியங்கள் நடக்கும். அப்போ அந்த திருமணத்துக்கு என்ன பண்ணும்? செலவாகும். அப்போ அது விரயங்கள். அப்போ இது மாதிரி சுப விரயங்களை கொடுப்பார் வந்து சனீஸ்வர பகவான். நம்ம புண்ணிய செயல்கள் செய்த ராசிக்காரர்களுக்கு தனி மனித ஒழுக்கத்தை வச்சு தான் அந்த சனீஸ்வர பகவான் பலனளிக்கும். இதே வந்து சில பேர் வந்து பாவங்கள், இழிவு செயல் செய்வாங்க. அவங்க வந்து ஏழரை சனி காலகட்டத்தில் ஜெயிலுக்கு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையால் விவாகரத்து, கணவன் மனைவி சண்டை சச்சரவு, மருத்துவ செலவு, இது எல்லாமே கொடுப்பான். குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு கொடுப்பான். குழந்தைங்களையா கஷ்டப்படுத்தி கொடுக்குறாருன்னு கிடையாது. அந்த குழந்தைங்க மேலே அந்த தகப்பனார் வந்து பார்த்திங்கன்னா பாசமாக இருக்க மாட்டார். ஏதோ வேலைக்கு போவான், சம்பாதிப்பான். அவன் வந்து ஒன்றும் ஒரு குடும்பத்து மேலே ஒரு பற்று இல்லாமல் இருப்பான். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை ஒரு சூழ்நிலை உருவாக்கி அதுக்கு இவர் விரயங்கள் பண்ணுறப்ப அந்த குழந்தைகள் படுற கஷ்டத்தை பார்க்குற, ஐயோ நம்ம தவறு செஞ்சுட்டோம், வாழ்க்கையில் நம்ம என்ன குழந்தைகளுக்காக வாழணும், நம்ம வாழ்க்கை இப்படி தான் வாழணும்னு அந்த சனீஸ்வர பகவான் உணர வைப்பார். கஷ்டத்தை கொடுத்து நல்லது பண்ணக்கூடியவர்
இப்போ குருவின் பார்வை அப்படிங்கிறத வந்து அமோகமாக கருதக்கூடியவங்க ஏன் சனியின் பார்வையை, சனி பகவானுடைய பார்வையை வந்து ரொம்ப மிரள்றதுக்கான காரணம் என்ன? சனி பகவானுடைய பார்வை பட்டா என்ன?
சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டார். அவர் ஒரே தீர்ப்பு தான்.
அவர் வந்துட்டார்னா அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டுட்டு தான் போவார். நீங்கள் என்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் என்ன வழிபாடுகள் செஞ்சாலும் அவர் மனதை மாற்றுறதுக்கு வந்து சக்தி குறைவு.
இப்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு. கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக சனீஸ்வர பகவான் என்னென்ன மாதிரியான யோகங்களை கொடுக்குறார் இந்த ஏழரை சனியில்?
இந்த ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனை வந்து முதல்ல வந்து ஒரு மனுஷனை வந்து வடிவமைக்கிறாருங்க,
செதுக்கிறார்.
செதுக்கிறார். உலகம்னா என்னன்னு கற்றுக் கொடுப்பார். யாருக்கிட்ட எப்படி பழகணும், நண்பர்கள்னா என்ன, சொந்தம்னா என்ன, பந்தம்னா என்ன, நம் குடும்பம்னா என்ன, எதற்காக இந்த பூ உலகத்தில் பிறந்தோம். ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க. அந்த ஜென்மச்சனியில் என்ன உணர்வு வைப்பாங்கன்னா, நம்ம எதுக்காக இந்த ஜென்மம் எடுத்துருக்கோம், நம்மளோட கடமைகள் என்ன, நம்மளை சுற்றி நம்ம குடும்பத்துக்கு நம்ம என்னென்ன செய்ய வேணும், இந்த சமுதாயத்திற்கு நம்ம என்ன செய்யணும், அதை எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனையே வந்து ஒரு வடிவமைச்சு செதுக்கி அவனுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவாருங்க. கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர் விட்டு விலகங்காட்டியும் செட்டில் ஆகிட்டு தான் போவாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, கேரியர் குரோத் இல்லாமல் இருக்கும். அவர் வந்து அவரை பயணித்து அவர் ஒரு நல்லவனாக திருத்தி அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை அமைச்சு கொடுத்துருவார். அவருக்கு வீடு வாசல்களை அமைச்சு கொடுத்துருவார். குடும்பங்களை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவார். அவர் வந்து வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்டு போகக்கூடியவர். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ஒரு 7.5 ஆண்டுகள் இருக்கிறாருன்னா அது வந்துட்டு போச்சுன்னா ஒரு மனிதனாயிடுவான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசிக்கு இப்போ பாதச்சனி விட்டு விலகுது. இந்த மகர ராசிக்காரர்களாம் பார்த்தீங்கன்னா சனியோட வீடு தான். ஆனால் இருந்தாலும் அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, இழக்காததெல்லாம் இழந்திருப்பாங்க, பொருளாதார விரயங்களை கொடுத்துருக்கும், சொத்துக்கள் வந்து அடமான வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கும், கணவன் மனைவி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். எத்தனையோ மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். மகர ராசிக்காரர்கள் படிப்பை மந்தம் பண்ணி கொடுத்து ஃபெயில் ஆகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கும். மேற்படிப்பை தடைகளை கொடுத்துருக்கும். இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்னும் எத்தனையோ பேர் தொலைகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அந்த sani peyarchi முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்புகளை கிடைக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில் மேன்மை அடைவாங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். ரியல் எஸ்டேட், சினிமா, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய சாதனை படைப்பாளர்களாக மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும்.
இப்போது நடக்கவிருக்கக்கூடிய தசாபுத்தி, நிகழ இருக்கக்கூடிய sani peyarchi, ஏற்கனவே புத்தாண்டு பிறந்திருக்கு, இதெல்லாம் வச்சு ஏழரை சனியால் அடுத்து பாதிக்கப்படக்கூடிய ராசி என்ன, யார் மீள போகிறாங்க, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்?
சாதகத்தை பற்றி ஃபஸ்ட்டு பேசணுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மகர ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ஏன்னா அவர் வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வர்றார்.
செஞ்சுட்டார். ஆமாம், மகரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புதிய எழுச்சி, புதிய வாழ்க்கை, புதிய பரிணாமம் அவங்க வாழ்க்கையில் உயரப்போகுது. நினைத்த காரியங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் இல்லற வாழ்க்கையில் இன்பம் இல்லை. ஃபஸ்ட்டு குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்துருப்பாங்க. அந்த பிரச்சனைகளை விவாகரத்து கேஸ் நடந்துட்டு இருக்கிறது கூட மனம் வாரி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துவார்.
பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுப்பார். கல்வியில் மந்த நிலையில் உள்ள மாணவர்கள் மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல அறிவு திறனை புகட்டுவார். இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் சிரமப்பட்டவர்களுக்கு கடல் கடந்து போகும் யோகத்தை கொடுப்பார். இந்த மாதிரி நல்ல ஒரு மாற்றத்தை கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக அவர் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் வந்து அஷ்டம சனியாக இருந்த கடகராசிக்காரர்களுக்கு மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை கொடுப்பார். இந்த ஏழரை சனி 7.5 வருடம், அஷ்டம சனி 2.5 வருடம், அஷ்டம சனி 7.5 வருடம் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை 2.5 வருஷத்துலேயே கொடுத்துரும். கடகராசிக்கு ஃபஸ்ட்டு கண்டச்சனி இருந்து அதை 2.5 வருஷம் கழித்து அதுக்கப்புறம் அஷ்டம சனி 5 வருட காலமாக கடகராசிக்காரர்கள் மிகுந்த வருத்தத்துக்குள்ளாகி இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் ஏமாற்றம், மன நிம்மதி குறைபாடு, ஏன் வாழ்கிறோம் எதுக்கு இருக்கிறோங்கிற அளவுக்கு அவங்க மனசை கொண்டு போய் தள்ளியிருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய விடிவு காலம் பிறக்க போகுது. அது சொன்னால் கூட இப்படி தாங்கய்யா ஒவ்வொரு டைம் எல்லோரும் சொல்கிறாங்க, எங்கே பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி மனசையே விடக்கூடிய டைம் கடகராசிக்காரர்கள். அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும், தொழில் வாய்ப்புகளில் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள்லாம் நிறைய பேர் மேற்கொள்வாங்க. அவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை இந்த சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக நிகழ்த்துவார்.
அடுத்து ஏழரை சனிக்குள்ளாடி நுழைய போகிற ராசிகள்.
மீன ராசி ஜென்மச்சனியில் வராங்க.
ராசி வீட்டிலே வந்து உட்கார்றாரு.
ராசி வீட்டிலே உட்கார்றாங்க. மீன ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானோட வீடு. குருவோட வீட்டுக்கு சனி பகவான் வரார். அந்த மீன ராசிக்கு என்ன பண்ண போகிறாருன்னா, அவங்க கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மந்த நிலையை கொடுக்கும், மதிப்பெண்களை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு செய்யும் இடத்தில் சின்ன சின்ன அவப்பெயர்கள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். தாய் தந்தையரிடம் மிக ஒரு பிரிவினைகளை கொடுக்கும். தாய் தந்தைங்களோட ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை இல்லாத, தாய் தந்தைக்கு ஒரு நல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய சூழலையே மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப இந்த சனீஸ்வர பகவான் இந்த மாதிரி செயல்களை கொடுப்பார். இருந்தாலும் சிறந்த பரிகாரங்களை மேற்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்தல், காகத்திற்கு கருப்பு எள் கலந்து சாதம் தினமும் வைத்தல், வாரத்துக்கு ஒரு முறை சிவாலயத்துக்கு சென்று வருதல், சிவாலயத்தில் இருக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு வழிபாடு செய்து அர்ச்சனை செய்யும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மேச ராசிக்காரர்கள் விரயச்சனி வருது. அவங்க பொறுமை நிதானம் முக்கியம். தனித்து செயல்பட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக தனித்து செயல்பட்டாலோ, ஒரு முடிவுகளை தனித்து எடுத்தாலோ, ஒரு குடும்பத் தலைவர் தனித்து ஒரு முடிவு எடுத்தாலோ அவர்களுக்கு மிகுந்த ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இதாக இருக்கும். இருந்தாலும் அவருடைய ஜாதக ரீதியாக கோச்சார பலன் பிரகாரம், திசா புத்திகள் பிரகாரம் அவங்க வாழ்க்கையில் ஏற்றத்தையும் உயர்வையும் மேசராசிக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக மேசராசிக்காரர்கள் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் சனீஸ்வர பகவான் மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல விஷயத்தை தான் செய்வார் ஒழிய பாதிப்புகள் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையெல்லாம் மன்னித்தருள் புரிய வேண்டும் அப்படிங்கிற அந்த சாமி சரணத்தை தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் பூர்வ ஜென்மத்திலையோ இந்த ஜென்மத்திலையோ நடக்கக்கூடிய இதுலேயோ ஏதோ ஒரு குற்றம் செஞ்சிட்டோம், சனீஸ்வர பகவான்கிட்ட இருந்து விடுதலை கிடைக்காதா, அவருக்கு கொஞ்சமாவது கருணை காட்டார மாட்டாரா அப்படிங்கிறது மாதிரியான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா? அவரை குளிர்விக்கக்கூடிய விஷயங்கள்.
சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு ஏழைகள் வந்து பசியில் இருக்கிறப்ப அவங்களோட பசியை போக்குறது சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து பாதணிகள், காலணிகள் வந்து நம்ம செருப்பு தானம் பண்ணுறது சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். வயது முதியோர்களுக்கு உடுக்க உடை தானம் செய்வது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்வது வந்து தர்மம் செய்யணும், தர்மம் செய்யணும்.
தர்மம் நிறைய செய்யணும்.
தனக்கு இருக்கோ இல்லையோ தர்மம் செய்யணும், ஏழைகளுக்கு உதவிகள் செய்யணும். அது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம செய்யக்கூடிய தர்மம் தலை காக்கும்.
இல்லை, இந்த கான்செப்ட் என்ன சாமி? இப்போ பரிகாரம் செய்கிறதா இருந்தால் போய் விளக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க. மற்ற சாமிகளுக்கெல்லாம் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. பட் சனீஸ்வர பகவான் வரும்போது டைரக்டாக தானம் தர்மம் இந்த விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகிறதுக்கான காரணம் என்ன?
சாமி வந்து தானத்துக்கும் தர்மக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் கேட்டு செய்யக்கூடிய விஷயம் அது தானம். தர்மம் என்பது ஒருத்தர் கேட்காமே செய்யக்கூடியது. யதார்த்தமாக ஒரு நபர் போகிறார், அவர் காலில் செருப்பு இல்லை, கூட இருக்க நண்பராக கூட இருக்கலாம், வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். அவர் யதார்த்தமாக கூட்டிகிட்டு போய் ஒரு செருப்பு சனிக்கிழமை நாள் சனி ஓரையில் வாங்கி கொடுக்குறப்ப அந்த சனீஸ்வர பகவான் மகிழ்விப்பார். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுறார்? தர்மம் செய்கிறார். தர்மம் என்றால் என்ன? புண்ணியம். அந்த புண்ணியங்கள் கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அந்த இடத்துல உங்களோட பாயிண்ட் குறைஞ்சி உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் தர்மம் செய்யும் பொழுது.
அதனால தான்.
ஆமாங்க, நம்ம தர்மம் செய்கிறப்ப நம்ம புண்ணிய கணக்கு ஏறுது. அந்த புண்ணியத்தின் மூலியமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள், ஏன்னா சனீஸ்வர பகவான் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறே நம்மளோட கர்ம வினையை தீர்க்கக்கூடிய ஒரு நியாய நீதி அரியணையில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஈஸ்வரன் பட்டம் கிடைத்த சனீஸ்வர பகவான். அதனால் வந்து தர்மம் தலை காக்கும். கேட்காமையே போய் உதவி செய்யணும்.
திருநள்ளாறு கோயில் நம்ம வந்து பார்க்குறோம். அது ஒரு சிவ ஆலயம். அங்கே சனீஸ்வரர் அப்படிங்கிறப்ப அவருடைய பவர் என்ன? ஆக்சுவலி நான் எல்லா கோயில் இருந்தாலும் திருநள்ளாறு சனீஸ்வரருக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு?
திருநள்ளாறு சனீஸ்வரருக்கு வந்து அங்கே சிவபெருமான் வந்து தர்பணேஸ்வரர்னு இருப்பார். அது வந்து சுயம்பு ஈஸ்வரர். தர்ப்பை காட்டில் வந்து சிவபெருமான் சுயம்பா காட்சியளித்தார். பிரம்மதேவர் வந்து தவம் இருந்தார். அந்த தவத்தின் வலிமையினால் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அதனால தான் வந்து அந்த தர்பணேஸ்வரர்னு அங்கே வழிபாடு சேரும். அந்த நல மகாராஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ராஜா. அவர் வந்து ஏழரை சனியிலே நாட்டை இழந்து, தன் மக்களை இழந்து, வசதி வாய்ப்புகளை இழந்து, கட்டிக்க கோமணம் கூட இல்லாமல் தன் மனைவியின் முந்தானியில் கோமணம் கட்டி அவர் வருகிறார். திருநள்ளாறை நோக்கி வர்றார். ஈஸ்வர பகவான் அங்கே வந்து அவர் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்கின்றார். திருநள்ளாறில் வந்து நல தீர்த்தத்தில் புனித நீராடி அங்கே இருக்கும் நலகல தீர்த்த விநாயகரை வழிபாடு செய்து, பைரவரை வழிபாடு செய்து, திருநள்ளார் கோயிலுக்கு அருகில் இருக்கும் பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தம் அளித்து அங்கே இருக்கும் வெற்றி விநாயகரை வழிபாடு செய்து தர்பணேஸ்வரருக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து சனீஸ்வர பகவானுக்கும் எள்ளும் நல்லெண்ணையும் தானம் செய்து அந்த இடத்தில் வழிபட்டு வர அவர் வந்து இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சனீஸ்வரராக இருக்கிறார். அனைத்து சிவாலயத்தில் இருக்க சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யலாம். ஆனால் திருநள்ளாறில் இருக்கும் சனீஸ்வர பகவான் தனித்துவம் வாய்ந்தவர். அங்கே இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு படைக்கும் அர்ச்சனைகளை நம் வீட்டுக்கு எடுத்து வரலாம், திருநீற்றை வாங்கி இடலாம். அவர் சாந்த சுரூப மூர்த்தியாக அங்கே இருக்கிறார்.
பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
திருநள்ளார் பிரசாதத்தை எடுத்துகிட்டு வரலாம். நம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் சனீஸ்வர பகவானுக்கு சில ஜோதிடர்கள் ஆலோசனைப்படி சனிக்கிழமை கண்டால் அர்ச்சனை செய்யுங்கள். அப்போ அர்ச்சனை செய்கிறப்ப ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கக்கூடியவர்கள் வந்து சனீஸ்வரவான் பகவானுடைய பாதத்தை பார்த்து தான் வழிபட வேண்டும். அவர் பார்வை வந்து நம்ம மேல் படக்கூடாது, பாதத்தை பார்த்து வழிபட வேண்டும். கொடுக்கும் திண்ணீரை வாங்கி நெற்றியில் இடாமல் பக்கத்தில் இருக்கும் கால பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடியவர் காலபைரவர். காலபைரவரை வழிபட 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 சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறையும்.
அடுத்த கேள்வி அதுதான். இப்போ வந்து சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய தெய்வங்கள்னே நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அது ஏன் வந்து எல்லா தெய்வங்களையும் சன்னியாசி தெய்வங்களாக சொல்கிறாங்க? இப்போ விநாயகரை சொல்கிறாங்க, ஐயப்பனை சொல்கிறாங்க, அனுமானை சொல்கிறாங்க. ஏன் எதனால்?
சன்னியாசி தெய்வங்கிறது கிடையாது. விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து முதற்கடவுள், அனைத்து தெய்வங்களுக்கும் முதற்கடவுளாக இருப்பான்னு சொல்லி சிவபெருமானும் விஷ்ணு பெருமாவும் பிரம்மதேவரும் அனைத்து சேர்ந்து கொடுத்தார். அப்போ விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏழரை சனி பிடியிலிருந்து தப்பித்தவர் விநாயகர்.
அவரே
இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா ஒரு கதை இருக்குது. அதை பற்றி பேசுனா பேசிக்கிட்டே போகலாம். மிக பிரம்மாண்டமான வரலாறுலாம் நிறையா இருக்குது. அதனால் அந்த விநாயகரையே சனீஸ்வர பகவான் பிடிக்க முடியல. அவர் ஈசனையே பிடிச்சவர், ஈஸ்வரனையே சனீஸ்வர பகவான் பிடிச்சவர். ஆனால் விநாயகரை பிடிக்க முடியல. அதனால் விநாயகர் ஆஞ்சநேயரையும் பிடிக்க முடியல. அந்த விநாயகர் ஆஞ்சநேயருக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு சக்தி உண்டு. அவர்களை வழிபாடு செய்யும் பொழுது மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும்.
இந்த நடக்கவிருக்கக்கூடிய அத்தனை சனீஸ்வர பகவானுடைய காலங்கள், அந்த ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, இது எல்லாத்துலேருந்தும் ஒரு விடுதலை வந்து இந்த இரு தெய்வங்களை வந்து உள்ளன்போட வழிபட்டால் கிடைக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம், 9 நவகிரக தோஷங்கள் உள்ளவர்களும் 9 நவகிரகங்களும் ஒன்றாய் கூடிய இடம் பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டியில் இருக்கும் கற்பக விநாயகரை வழிபட்டு வர அனைத்து நவகிரக தோஷங்களும் விலகும் என்பது இயல்பு. எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் பிள்ளையார்பட்டி போயிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது.
நிறைய விஷயங்கள் சனீஸ்வர பகவானை பற்றியும் ஏழரை சனி காலத்தை பற்றியும் நிறைய சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.